Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கருவாடு தொக்கு செய்ய போகிறேன். ஏற்கனவே நான் செஞ்சு சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், யாரோ பிச்சை எடுக்கிறாங்களாமா, நானும் என் பிள்ளையும் நல்லா சாப்பிட்றோமாமா. அதுக்கு தான் இன்றைக்கி நான் கருவாடு தொக்கு செய்ய போகிறேன். ஜுரம் அடித்து அடித்து வாயெல்லாம் ஒரே கசப்பாக இருக்குது. அதனால் வந்துட்டு கருவாடு தொக்கு செய்ய போகிறேன். அதையும் பார்த்து நல்லா வயிறு எரிஞ்சு சாவு. இது சொன்னவங்களுக்கு நல்லா குரூப் சேர்ந்து பேசுகிறாளுங்க. ஒரு சமையல் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், அந்த கத்திரிக்காய் சில்லி எப்படி செய்கிறதுன்னு. அதில் வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் சில்லி செஞ்சேன். அந்த கத்திரிக்காய் செஞ்சது அது ஒரு காய், அது கூட ஹோல்சேல் கொடுத்தாங்க ஒருத்தர். இங்கே மேலே பசங்க இருக்கானுங்க, அவங்க ஜாஸ்தி வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு ஒரு கத்திரிக்காய் கொடுத்தாங்க. அது நாங்கள் செஞ்சதும் இல்லை, நான் ஃபஸ்ட்டு நான் வாங்கவே மாட்டேன். அந்த கத்திரிக்காய் எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியவும் தெரியாது. சரி, அவனுங்க ஜாஸ்தி வாங்கி வந்துட்டானுங்களேன்னு எனக்கு ஒன்று கொடுத்தாளுங்களேன்னு அதை செஞ்சேன். திங்கிறா திங்கிறா திங்கிறா. நான் சாப்பிட்டா தானே வேலை செய்ய முடியும், உட்காந்து தைக்க முடியும், பொழுதுக்கு நான் வேலை செய்ய முடியும். நீ தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறவளுக்கே அங்கே நோவுது இங்கே நோவுதுன்ற, அப்போ நான் பொழுதுக்கு வேலை செய்யறேன், அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? சாப்பிட்றது கூட ஒரு குரூப்பு கட்டி பேசுகிறாள். நான் என்னத்த சொல்கிறது? இனிமேல் இவளுங்க எவங்கிட்டனா போயிட்டு வந்து எனக்கு வாங்கி தர மாதிரி பேசிகிட்டு இருக்காளுங்க. இப்போ நான் கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட போகிறேன். இதையும் பார்த்து வயிறு எரிஞ்சு சாவு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேன், 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நறுக்கி எடுத்துக்கலாம். எப்படிலாம் இருக்குது பாரு, சாப்பிட்றது நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட்றது கூட முடியல. சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா. ஏங்க நான் சாப்பிட்டா தாங்க வேலை செய்ய முடியும், உட்காந்து தைக்க முடியும், நான் பொழுதுக்கும் வேலை செய்ய முடியும். இவளுங்க தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறாளுங்க. அவளுங்களுக்கு அதை நோவுது இதை நோவுதுன்றாளுங்க. ஏன் தான் இப்படி என்னை வறுத்து கொட்டுறாளுங்களோ தெரியல. ஆனால் குரூப் சேர்ந்துருக்காளுங்க. இப்போ யாரோ பிச்சை எடுக்கிறாங்கன்னா நீ கூட்டிகிட்டு போய் வச்சுன்னு சோறு போடு, யார் வேணான்னா. பாருங்க, அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன், தக்காளியும் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு போய் பார்ப்போம். கருவாடு வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு பம்ப்ளி கருவாடு எடுத்திருக்கேன், இதுக்கு பேர் அதான் நினைக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சது பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் போது உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா வணங்கட்டும். இப்போ வந்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா வணங்கட்டும். தக்காளி வந்துட்டு நல்லா வணங்கிடுச்சு. நான் வந்துட்டு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம வீட்டுக்கு அரைச்சி வச்சிருக்கோம்ல மிளகா பொடி, அது வந்து காரம் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கரம் மசாலா, இப்போ வந்துட்டு இது கூடவே வந்துட்டு இந்த கருவாடை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு வந்துட்டு நம்ம வெங்காயம் வணங்கி தான் வந்துட்டு உப்பு வந்து சேர்த்தோம். இது வந்துட்டு இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்க, கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், செஞ்சு எடுத்துட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.